இயேசு சொன்ன வார்த்தைகள் பலருக்கு கடினமாக இருந்தது. இது கேட்க முடியாத பேச்சு என்று அவர்கள் முறுமுறுத்தினார்கள். அவர்கள் இயேசுவை தேடியவர்கள்தான், அற்புதங்களை கண்டவர்கள்தான். ஆனால் சத்தியம் அவர்கள் எதிர்பார்த்ததைப் போல இல்லை. அந்த நாளில் பல சீஷர்கள் திரும்பிப் போனார்கள். இனி அவர்கள் இயேசுவுடன் நடக்கவில்லை. இயேசு அவர்களை அழைத்து தடுக்கவில்லை, வார்த்தையை மாற்றவில்லை. சத்தியம் கூட்டத்திற்காக தளரவில்லை. பின்னர் அவர் பன்னிருவரை நோக்கி கேட்டார், நீங்களும் போக விரும்புகிறீர்களா? அந்த கேள்வி அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்றும் நமக்கே. நாம் தேடுவது அற்புதமா அல்லது உண்மையா? சத்தியம் கடினமாக இருந்தாலும் நாம் நிற்போமா அல்லது திரும்பிப் போவோமா?
பலர் விலகிப் போன பிறகு அந்த இடம் அமைதியாகிவிட்டது. இயேசு பன்னிருவரை நோக்கித் திரும்பினார். அவர் கேட்ட கேள்வி மிக எளிது, ஆனால் மிக ஆழமானது. நீங்களும் போக விரும்புகிறீர்களா? அந்த நிமிடம் மனித புத்தி பதில் சொல்லவில்லை, இதயம்தான் பேச வேண்டும். பேதுரு முன்வந்து சொன்னான், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? உலகம் பல வார்த்தைகள் சொல்கிறது, ஆறுதல் தரும் வார்த்தைகள், ஆனால் ஜீவன் தராத வார்த்தைகள். பேதுரு தொடர்ந்தான், நித்திய ஜீவனின் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன. இயேசு சொன்னது நினைவுக்கு வந்தது, என் வார்த்தைகள் ஆவியும் ஜீவனுமாக இருக்கின்றன. அந்த நாள் சீஷர்கள் புரிந்தது அனைத்துமில்லை, ஆனால் நம்பினார்கள். ஏனெனில் ஜீவன் தரும் வார்த்தைகள் ஒரே ஒருவரிடமே இருந்தன.
இயேசு அங்கு நின்றார். வெளியில் அமைதி, உள்ளத்தில் சத்தியம் பேசிக் கொண்டிருந்தது. அவர் சொன்னார், உங்களுள் சிலர் நம்பவில்லை. அந்த வார்த்தைகள் கூட்டத்தை அல்ல, உள்ளங்களை நோக்கியது. இயேசு தொடக்கத்திலிருந்தே அறிந்திருந்தார், யார் நம்புவார்கள், யார் நம்ப மாட்டார்கள் என்பதையும், யார் துரோகியாகப் போகிறான் என்பதையும். நம்பிக்கை நடந்து வருவது அல்ல, பார்த்து கேட்பது அல்ல, உள்ளத்தில் தீர்மானிக்கப்படுவது. அவர் மேலும் சொன்னார், பிதா கொடுக்காவிட்டால் யாரும் என்னிடம் வர முடியாது. அந்த நாள் சீஷத்துவம் வெளிப்பட்டது, மனித முயற்சியால் அல்ல, தேவனுடைய அழைப்பால். இன்றும் கேள்வி ஒன்றே, நாம் அருகில் இருக்கிறோமா அல்லது உள்ளத்தில் நம்புகிறோமா?
Watches. Consider this path, for it leads to understanding and peace.
பலர் விலகிப் போன பின்பு இயேசு பன்னிருவரை நோக்கித் திரும்பினார். அவர் கேட்ட கேள்வி, நீங்களும் போக விரும்புகிறீர்களா? அந்த நிமிடம் அமைதி பேசிக் கொண்டிருந்தது. எவருக்கும் அவசரமான பதில் இல்லை. அப்போது பேதுரு முன் வந்து சொன்னான், ஆண்டவரே, நாங்கள் யாரிடம் போவோம்? உலகம் பல கதவுகளைத் திறக்கிறது, பல பாதைகளைக் காட்டுகிறது. ஆனால் ஜீவன் தரும் வார்த்தைகள் ஒரே இடத்தில்தான். பேதுரு தொடர்ந்தான், நித்திய ஜீவனின் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன.
அவன் எல்லாவற்றையும் புரிந்திருக்கவில்லை. ஆனால் ஒரே ஒன்று தெளிவாக இருந்தது: உயிருள்ள இடம் இதுவே. அவன் மேலும் சொன்னான், நீர் தேவனுடைய பரிசுத்தர்.
Come, follow me, and I will give you rest.
அந்த நாள் ஒரு தீர்மானம் எடுத்துக் கொள்ளப்பட்டது. போகாமல் நிற்க. பேதுரு சொன்ன வார்த்தைகள் வானத்தை தொடுந்தது போல இருந்தது. நீர் தேவனுடைய பரிசுத்தர். அது நம்பிக்கையின் உச்சம். ஆனால் இயேசு அமைதியாக பதிலளித்தார். நான் உங்களை பன்னிருவரை தேர்ந்தெடுத்தேன் அல்லவா? அந்த வார்த்தைகள் ஆறுதலாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தது. ஏனெனில் அவர் தொடர்ந்தார், உங்களுள் ஒருவர் பிசாசு. அந்த நிமிடம் சீஷத்துவம் புதிய அர்த்தம் பெற்றது. தேர்வு பெற்றது என்றால் தூய்மையுடன் முடிவடையும் என்பதில்லை. அருகிலிருப்பது நம்பிக்கையின் சான்று அல்ல. வாக்குகளைச் சொல்லுவது உண்மையின் அளவுகோல் அல்ல. இயேசு அறிந்திருந்தார், யார் உண்மையாய் நிற்பார்கள், யார் வெளியில் மட்டும் இருப்பார்கள். இந்த கதை நம்மையும் கேட்கிறது. நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களா அல்லது உண்மையாய் தொடர்பவர்களா? இயேசு சொன்ன வார்த்தைகளின் அர்த்தம் அந்த நேரத்தில் யாருக்கும் புரியவில்லை. உங்களுள் ஒருவர். அந்த வாக்கியம் காற்றில் தொங்கியது போல இருந்தது. அவர் யாரை பற்றி சொன்னார்? அந்த கேள்வி எல்லோரின் உள்ளத்திலும் எழுந்தது. வேதம் சொல்கிறது, அவர் குறிப்பிட்டது சீமோனின் மகன் யூதாஸ் இஸ்கரியோத்தை. பன்னிருவரில் ஒருவன், அருகில் நடந்தவன், அற்புதங்களைக் கண்டவன், வார்த்தைகளைக் கேட்டவன். ஆனால் உள்ளத்தில் வேறு ஒரு பாதை வளர்ந்து கொண்டிருந்தது. அவன்தான் பின்னாளில் இயேசுவை ஒப்படைக்கப் போகிறவன். இந்த கதை ஒரு மனிதனை மட்டுமல்ல, ஒரு எச்சரிக்கையை சொல்கிறது. அருகில் இருப்பது உண்மையான சீஷத்துவம் அல்ல. உள்ளத்தில் உண்மை இருக்க வேண்டும்.
கலிலேயாவில் இயேசு நடந்து கொண்டிருந்தார். யூதேயாவை அவர் தவிர்த்தார். ஏனெனில் அங்கு ஒரு தீர்மானம் ஏற்கனவே எடுக்கப்பட்டிருந்தது. அவரை கொல்ல வேண்டும் என்ற தீர்மானம். வெளியில் கூட்டங்கள் இருந்தன. உள்ளே திட்டங்கள் இருந்தன. ஒளியில் வார்த்தைகள், இருளில் எண்ணங்கள். யூதர்களின் கூடார பண்டிகை அருகில் வந்தது. நகரம் நகரமாக மக்கள் நகர்ந்தனர். ஆனால் மனிதர்களின் இதயங்கள் வேறு பாதையில் சென்றன. இயேசு தெரிந்தே காத்திருந்தார். அவர் பயந்ததால் அல்ல, தேவனுடைய நேரத்தை அறிந்ததால். இந்த கதை சொல்கிறது, எதிர்ப்பு இருந்தாலும் தேவனுடைய திட்டம் நிற்காது. இருள் வளரலாம், ஆனால் ஒளி நேரத்தில் வெளிப்படும்.
கூடார பண்டிகை நெருங்கியது. அந்த நேரத்தில் இயேசுவின் சகோதரர்கள் அவரிடம் வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், நீர் இங்கிருந்து போய் யூதேயாவிற்குப் போங்கள். உம்முடைய சீஷர்கள் உம்முடைய செயல்களை பார்க்கட்டும்.
அவர்களின் வார்த்தைகள் அக்கறையாகத் தோன்றின. ஆனால் உள்ளே நம்பிக்கை இல்லை. வேதம் சொல்கிறது, அவருடைய சகோதரர்களே அவரை நம்பவில்லை. புகழ் தேடும் மனிதன் மறைவில் இருக்க மாட்டான் என்று அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இயேசு மனிதரின் ஆலோசனையைக் காட்டிலும் தேவனுடைய நேரத்தை மதித்தார். இந்த கதை சொல்கிறது, நெருக்கமானவர்களின் வார்த்தைகளும் சத்தியமாக இருக்காது.
Peace be with you, and may your hearts be open to the love and wisdom that surround.
நம்பிக்கை உறவால் வராது, அழைப்பால் வரும்.
இயேசு அவர்களிடம் பதிலளித்தார், என் நேரம் இன்னும் வரவில்லை. அந்த வார்த்தைகள் அவசரத்துக்கு எதிரான சத்தியம். உலகத்திற்கோ எப்போதும் நேரம் தயாராக இருக்கிறது. புகழ் வேண்டும், வெளிப்பாடு வேண்டும். ஆனால் இயேசு தேவனுடைய காலகட்டத்தை காத்தார். அவர் சொன்னார், உலகம் உங்களை வெறுக்காது, ஆனால் என்னை வெறுக்கும். ஏனெனில் அவர் உலகத்தின் செயல்கள் தீயவை என்று சாட்சியமளித்தார். இயேசு தொடர்ந்தார், நீங்கள் பண்டிகைக்குப் போங்கள், நான் இன்னும் போகவில்லை. அவர் மறுப்பது பயத்தால் அல்ல, பணிவினால். இந்த கதை சொல்லுகிறது, தாமதம் தோல்வி அல்ல, காத்திருப்பு தேவனுடைய திட்டத்தின் ஒரு பகுதி.
அவருடைய சகோதரர்கள் பண்டிகைக்குச் சென்ற பின் இயேசுவும் சென்றார். ஆனால் வெளிப்படையாக அல்ல, மறைவாக. அது பயத்தின் மறைவு அல்ல, அது தேவனுடைய திட்டத்தின் அமைதி. நகரம் கூட்டத்தால் நிறைந்தது. ஒவ்வொரு தெருவிலும் ஒரு கேள்வி இருந்தது, அவர் எங்கே? சிலர் சொன்னார்கள், அவர் நல்லவர். சிலர், மக்களை வழிதவறச் செய்கிறார். ஆனால் யாரும் வெளிப்படையாக அவரைப் பற்றி பேசவில்லை. ஏனெனில் பயம் நிலவியது. இயேசு அந்த கூட்டத்துக்குள் ஒளி போலவே நுழைந்தார், சத்தமின்றி, ஆனால் அதிகாரத்துடன். இந்த கதை சொல்கிறது, தேவனுடைய செயல் எப்போதும் மேடையில் ஆரம்பிக்காது. சில நேரங்களில் அமைதியே அதிகாரத்தின் அடையாளம்.